ECRஇல் என்ன நடந்தது? பெண்களை அச்சுறுத்திய இளைஞர்கள் குடிபோதையில் இருந்தார்களா? எந்த காரணத்திற்காக அவர்கள் துரத்தினார்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு தற்போது பள்ளிக்கரணை காவல் துணை ஆணையர் பதிலளித்திருக்கிறார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை வழிமறித்து இளைஞர்கள் அச்சுறுத்தும் வகையில வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்த சம்பவம் சரியாக 26ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிக்கு பெண்கள் ஒரு காரில் ECRஇல் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது மற்ற 2 சொகுசு கார்களில் வந்த இளைஞர்கள் முட்டுக்காடு அருகே தங்களை வழிமறித்ததாகவும் அப்போது காரை நிறுத்தாமல் வீட்டுக்கு வந்ததாகவும் பெண்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ வெளியாகி பெண்களின் வீடியோவை பார்த்து நிறைய பேர் பெண்கள் எந்த அளவிற்கு அச்சப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களுமே பேசப்பட்டு வந்தது. அதாவது இதுல யார் மீது தவறு, பெண்கள் அந்த இளைஞர்களினுடைய காரை இடித்தார்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கிறது. இதன் பிறகு நேற்று அந்த இளைஞர்களின் காரை போலீசார் அடையாளம் கண்டு 2 கார்களையும் பறிமுதல் செய்தார்கள். அதன் பிறகு ஒருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில தற்போது வரை இந்த வழக்குல 7 பேர் குற்றவாளிகள் அப்படின்னு போலீசார் தற்போது ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். ஏற்கனவே 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில 5 தனிப்படைகள் அமைத்து அந்த இளைஞர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்த நிலையில 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள 3 பேரை போலீசார் தேடி வருவதாக தற்போது பள்ளிக்கரணை துணை ஆணையர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பெண்களை துரத்தி இளைஞர்களுக்கு என்ன மோட்டிவ் அப்படின்னு பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்ட நிலையில பெண்களினுடைய கார் இளைஞர்களின் காரை இடிக்கவில்லை என்ற ஒரு தகவலை தற்போது போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக துரத்தினார்கள் அப்படிங்கிறத இன்னும் விசாரணைக்கு பிறகுதான் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறத போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அன்று இரவு அந்த சம்பவம் நடந்த இரவு என்ன நடந்தது அப்படின்னா, பெண்கள் தங்களினுடைய கார்ல ecr வரை சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டிலிருந்து சரியாக 2 மணிக்கு கிளம்பியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் அதிகாலை 3:30 மணி அளவில் நடைபெற்றிருக்கிறது. ecr சென்று அங்கு திரும்பும் வழியில இந்த 2 கார்களை பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் அந்த வீடியோ காட்சிகள்ல என்ன நடந்ததோ அது நிகழ்ந்திருக்கிறது. ஆனாலும் என்ன காரணம் அப்படிங்கிறத போலீசார் தரப்பிலிருந்து தற்போது வரை தெரிவிக்கவில்லை. மேலும் பெண்களினுடைய கார் இளைஞர்களின் காரை இடிக்கவில்லை அப்படிங்கிறதையும் போலீசார் தெரிவித்திருக்கிறார். அந்த இளைஞர்கள் குடிபோதையில் இல்லை எனவும் இதற்கும் அரசியல் கட்சியினருக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார். ஒரு காரில் கட்சி கூடி இருந்த நிலையில இதற்கும் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த காரை ஓட்டியவர் டோல்கேட்டிலிருந்து தப்பிப்பதற்காக அந்த மாதிரி கட்சி கொடியை பயன்படுத்தி இருக்கிறாரே தவிர அவர் கட்சியில் இல்லை அப்படிங்கிறத போலீசார் தரப்பிலிருந்து தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களை துரத்திய அந்த 7 பேரில் 6 பேர் மாணவர்கள் எனவும் மற்றொரு நபர் வேலை செய்து வருவதாகவும் போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதுல முக்கிய குற்றவாளியாக சந்துரு அப்படிங்கிறவரை போலீசார் சொல்லி இருக்கிறார்கள். சந்துருவிற்கு ஏற்கனவே கடத்தல், மோசடி உள்ளிட்ட வழக்குகள் அவர் மீது இருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் எஃப்ஐஆர் பதிவு செய்வதில் தாமதம் ஏற்படவில்லை என பள்ளிக்கரணை துணை ஆணையர் தெரிவித்திருக்கிறார். புகார் வந்தவுடன் சிஎஸ்ஆர் பதிவு செய்து முதற்கட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவலையுமே அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணைக்கு பிறகு என்ன காரணம் அப்படிங்கிற தகவல் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.